நான் கத்திரிக்காய் விதை போட்டேன், என்னை கொண்டு வந்த சீமா சீமா. நான் கத்திரிக்காய்க்கு முன்னே என்னை கண் கலங்க வச்சாரு. நான் பிஞ்சு விதை போட்டேன், என்னை கொண்டு வந்த ராஜா ராஜா. நான் பிஞ்சு கருக்கு முன்னே என்ன பிரிஞ்சு தான் போனாரே. நான் வர கவிதை போட்டேன், என்னை கொண்டு வந்த ராஜா. நான் வர கருக்கு முன்னே என்ன அல்ல பட வச்சாரே. எனக்கு அந்த வருஷம் வரும், என்ன கோடி முன்ன வரும். நான் இல்ல பவியம்மா, நான் அலஞ்சிதான் வாடுறேன். எனக்கு அந்த வருஷம் வரும், அந்த கோடி முன்ன வரும். நான் இல்ல பவியம்மா, நான் அலைஞ்சுதான் வாடுறேன். எனக்கு தவளில தண்ணி வரும், யா தம்பி கோடி முன்ன வரும். எனக்கு தவளில தண்ணி வரும், யா தம்பி கோடி முன்ன வரும். நான் தம்பி இல்ல பவியம்மா, நான் தலை குனிஞ்ச வாடுறேன்.
எனக்கு தவளில தண்ணி வரும், என் தங்கச்சி பாசம் முன்ன வரும். நான் தங்கச்சி நான் பாவியம்மா, இந்த பாவி குறைய தீர்ப்ப. நான் கட்டி தயிர் எடுத்தேன், நான் கை கொண்ட மத்தெடுத்து. நான் சாஞ்சி கடையும் முன்ன எனக்கு சங்கு சத்தம் கேட்டதம்மா. யாருட்டு சங்குன்னு கேட்டதற்கு என் தாயுட்டு சங்குன்னு எனக்கு தகுந்தவங்க சொன்னாங்க. அப்ப திடுக்கிடுச்சே யான பலம் குன்னிடுச்சே. நான் நெய்யூத்தி பாத்தி கட்டி என்னை கொண்டு வந்த ராஜா. நான் நெய்யூத்தி பாத்தி கட்டி நான் நெல்லிக்காய் தோப்பு வச்சேன். நெல்லிக்காய்க்கு நான் அயல என்னை கொண்டு வந்த ராஜா, நீ வச்சிருந்த நேத்திக்கு நான் அயற. நான் பாலூத்தி பாத்தி கட்டி நான் பாக்கு மரம் தோப்பு வச்சேன். பாக்குக்கு நான் அயலே, நீ வச்சிருந்த பாசத்திற்கு நான் அயற. எனக்கு வடக துடுகாடு, அங்க வடவாண்ட பாலாறு. நான் வந்த பொண்ணு வந்தன்னா இந்த வாசல் இறந்து விடும், வாழ மரம் சாய்ந்து விடும்.
எனக்கு தெரிக்க சுடுகாடு, எனக்கு தென்னாண்ட பராரு. நான் தெரிந்த பொண்ணு வந்த நன்னா இந்த தெருவை நிறந்து விடும், அத்தன்ன மரம் சாய்ந்து விடும். அப்பா, உன்னை சொந்த பந்தம் எல்லோரையும் மறந்து ஓடி மறந்து விட்டாயா என் தெய்வமே. எங்களை எல்லாம் அனாதையாக தவிக்க விட்டு நீ ஓடி மறந்து விட்டாயா அப்பா.